நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் அப்படின்னு. அந்த நெஞ்சம் எப்படி இருக்கான், அந்த அந்த ஹிருதயம் வந்து கல்லு மாதிரி இருக்கான். கல் மனதுன்ற பாருங்க, கல்லு மாதிரி இருக்கான்.
ஓ! ஆமா.
அது உருகுவது எப்படியா, எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அவருடைய சகோதரரான எப்படி கும்பிடுறாரு பாருங்க, அவருடைய முருகப்பெருமானின் சகோதரரான கணேசரை வழிபடும் பொழுது அது உருகிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ம். ம். ஓ!
எல்லா விக்னங்களும் விளக்கக்கூடிய சக்தி பிள்ளையாருக்கு இருக்கு. எப்பேற்பட்ட பூஜைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிள்ளையாருக்கு நம்ம தேங்காய் உடைச்சிட்டு ஆரம்பிக்கிறோம்னா அதுக்கு ஒரு சக்தி இருக்குமே.
ம், ம், ம்.
அதான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேங்க, நான் திருப்படியும் சொல்றேன். அதாவது அதாவது அது நம்பிக்கை இல்லாதவர்களை பத்தி நமக்கு கவலை இல்லை.
ம்.
நாம் நம்புகிறோம், நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் தாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு செய்யலாம்.
ஓகே. புரியுது.
கண்மூடித்தனமான்ற பாருங்களேன், இந்த விஷயத்துல கண்ணை மூடிக்கொண்டு செய்யலாம்.
ம், ம்.
ஏன்னா நம்ம முன்னோர்கள் புத்திசாலிகள், அவர்கள் காரணமின்றி செய்திருக்க மாட்டார்கள் அப்படின்னு.
ம், ம். ம். புரியுது.
நம்ம ஒரு பொருளை உபயோகப்படுத்தும் போது ஒரு சாதாரண ஒரு போன் இருக்கு, அந்த போனை இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொன்னதை பண்றோம்னா அப்படித்தானே ஃபாலோ பண்ண முடியாது.
ம். ஆமா, ஆமா.
இது ஏன் நம்ம இதுவும் ஒரு சிஸ்டம் மாதிரி தான், நம்ம உடம்பு சிஸ்டம் கனெக்ட் ஆகுது பிரபஞ்சத்து கூட.
ம். ம்.
அப்ப முதல்ல பிள்ளையாருக்கு ஒரு காப்புன்னு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு முதல்ல பிரார்த்தனை பண்ணிக்கிறார்.
ஓகே.
நான் கந்தர் அனுபூதியில இந்த ஐம்பத்தோரு பாடலுக்கு நம்ம பார்க்க போறதில்ல. இது வைகாசி விசாகத்தை ஒட்டி இப்ப நம்ம இது பண்றதுனால முருகப்பெருமானுடைய சிந்தனையாவே இருக்கணும்.
புரியுது. ம்.
இந்த மாதம் முழுக்கவே முருகப்பெருமான் உதித்த மாதம், நமக்குன்னு உலகம் உய்ய நமக்குன்னு அவர் வந்திருக்கிறார்.
ஆமா, ஆமா, ஆமா. ம், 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 ம்.
அவரை பத்தி ஒரு ஸ்மரண நினைப்பு வருவதற்கு இது உருவாகும்.
நிச்சயமா.
இது அது ஒரு இது ஒரு ஒரு பலன் இல்லை, அது இது படிக்கும் பொழுது இந்த ஒரு தாட்ஸ் நமக்கு ஒரு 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 நமக்கு வரக்கூடிய ஒரு இதனால அந்த ஒரு பலஸ்ருதியாகவும் சொல்லியிருக்கா. அப்ப சொல்றார், முதல்ல என்ன சொல்றார், ஆஹ் வேலனை பாடுவதே வேலைன்னு எமது வேலைன்னு மகாகவி பாரதியார் சொன்ன மாதிரி முதல்ல சொல்றார், முருகப்பெருமானே எனக்கு உன்னை பாடுவதற்கு உரிய சாமர்த்தியத்தை கொடு, உன்னை நினைக்க வேண்டும். நினைக்கிறது கூட நீங்க ஏற்கனவே பார்த்தோம், ஆதிசங்கர பகவத் பாலால் சொல்லும்போது கதம் அகிருத்த புண்ணியா பிரபவத்தின்னு பிரணந்தும் ஸ்தோத்தும் வா, பிரணத்தினா நமஸ்காரம் செய்வது, ஸ்துதி என்றால் தோத்திரம் செய்வது.
ம்.
இதை எவரால் செய்ய முடியும் என்றால் புண்ணியம் செய்தவர்களால் தான் செய்ய முடியும்.